லட்சுமி, இதோ பார்த்தையா, இப்படியே ஆடி பாடிக்கொண்டிருந்தால் நேரமாவதே தெரியாது. இருவரும் பஞ்சனைக்கு செல்ல வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் அல்லவா?
இருக்கின்றார்.
நமக்காரன் கொட்டையாக போனார் எங்கு இருக்கின்றார்? இருக்கின்றார், எங்கு இருக்கின்றார்? லட்சுமி, உன்னை பார்க்க பார்க்க எப்படி தெரியுமா இருக்கிறது? பச்சை மலை பூவு நீ உச்சி மலை தேனு, புத்தங்குறை ஏது நீ நந்த வன தேரு. பச்சை மலை பூவு நீ உச்சி மலை தேனு, புத்தங்குறை ஏது நீ நந்த வன தேரு. அழகே பஞ்சு மணி அசைந்தா வெள்ளி மணி, கிளியே கண்ணோரங்கு தூரி தூரி. காத்தோடு மலராடே காத்தலாடே காதோடு சங்கதி பாடே. எல்லாம் ஆடுண்டா.
இப்பதாங்க சொன்னேன் நல்லா இருந்ததுன்னு. எத்திராருங்க பகவான் புராணத்தை. மண்ணில் உலகம் அம்மா அழிஞ்சு தெரியுமா சாமி?
ஆமா, இருவரும் பஞ்சனையில் தனிமையிலே இருந்தோம். ஓடி வந்தாய், பஞ்சனை எட்டி உதைத்தாய். யார் நீ?
நிகண்டாபுரியின் அரசன் என்னுடைய அண்ணன் எரிகண்டன், அவருடைய தம்பி நான் யமகண்டா சூரன். நீ ஓடிவதற்கு காரணம் இருக்கின்றது.
என்ன?
நீயும் உன்னுடைய மனைவியும் இந்த வைகுந்தத்தை என்னிடத்திலே கொடுத்து விட்டு ஓடிவிடி போனா போதும் உயிரை
அடடே, அரக்கர்களாக பிறந்திருந்தாலும் பிறந்த அந்நாள் முதல் வளர்ந்த இந்நாள் வரை தேவர்களை பகை கொள்ளாமல் நல்ல முறையில் சீரும் சிறப்போடும் வாழ்ந்து வந்தீர்கள். இப்போது ஓடி வந்து இந்த வைகுண்டம் உனக்கு வேண்டும், நான் உனக்கு அடிமையாக வேண்டும் என்று இவன் இடத்தில் உரைக்கின்றாயே, என்ன காரணத்தால் நீ இந்த வைகுண்டத்தை கைப்பற்ற வேண்டும் என்று நினைக்கின்றாய்?
காரணம் இருக்கின்றது. நீ சொன்ன பத்தியா, பிறந்த நாள் முதல் வளர்ந்த நாள் வரை எங்களை பணிந்து வாழ்ந்த நீங்கள் தற்போது எதிர்க்கின்றீர்களே அப்படி என்றியா?
உண்மைதான்.
இது நாள் வரைக்கும் பணிந்து வாழ்ந்ததால் எங்களை பார்த்து ஏளனமாக பேசி நகைத்தீர்கள் அல்லவா?
படியா,
அதனால உங்களை சிறைபிடிக்கலான்னு ஓடி வந்திருக்கிறேன்.
நாங்கள் உன்னை கேவலமாக நகைத்தோம் என்று ஆகையால் நீ ஓடி வந்திருக்கின்றாய்.
உண்மை.
உன்னிடத்தில் அப்படி எடுத்துரைத்தவன் யார்?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத கதை.
சரி, அனைத்து லோகத்தையும் கைப்பற்றி விட்டாய். இந்த வைகுந்தம் மட்டும் என்ன விதிவிலக்கா என்ன? தற்போது இந்த வைகுந்தம் உனக்கு வேண்டும்.
ஏன் அதுக்கப்புறம் அது அதுக்கப்புறம்டா
அதுக்கப்புறம் எப்படி பிறந்தானே அரக்கனாக பிறந்தவன் அழிந்து விடுவாய்.
ஏய்
தேவர்கள் இன்பமாக இந்த தேவர்கள் வாழ வேண்டும்.
வாழ்வீங்க வாழ்வீங்க. ஏய் யாரவா மேகலை, மணி மேகலை, நீ தூக்கத்தை விட
யாரு பாடு, ஒரு பாட்டு பாட விட மாட்டாங்க.
மேகலை பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதுக்கு ஒன்னும் வெக்க விட்டு போல.
என்ன பார்த்தா உனக்கு எப்படி தாங்குது? அரை தூக்கத்துல இருக்கிறான், போட்டுடுவோம். அப்புறம் அப்புறம் எனக்கு கோவம் வந்துச்சுன்னா அப்படி செருப்பட்டி வச்சிருவேன்.
யார் நான் அரசு கூத்துல இருக்கிறேனா?
என்ன சொல்றா? என்ன சொல்றேன்? உண்மையில சொல்றேன்.
அப்படி சொல்லு. பாத்தியா, எங்க பார்த்தாலும் பட்ட பட்டையா நாமங்க இது மாதிரி. இவன் மோசமான நாமக்கார பையன்.
யாரு அவரியா பாத்து புத்தி வந்து குடிச்சாரா?
யாரியா?
பச்சை பழம் இருக்கிறாரா?
அவர் பிறந்த மேனியாதானப்பா.
எதற்காக அங்கங்கே பட்டப்பட்டியாக நாமம் இருக்கின்றது? எவன் ஒருவன் என்னை மொழி மனதாலும் துதித்துக் கொண்டு திருநாமத்தை அணிகின்றானோ அவனுக்கு யாதொரு குறைபாடும் இல்லாமல் செல்வ செழிப்புடன் அவனுடைய இல்லம் தயத்தோட வேண்டும் என்பதற்காக திருநாமத்தை அணிவார்கள்.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
எதெல்லாம் கிடையாது.
திருப்பதி போனா ஒட்டை வச்சுட்டு உனக்கு நெத்தியில பெரிய நாம சாப்பிட்டு வந்தா நாம போடுறேன். வேற என்ன ஐயா?
ஏய் போற பாதல சரியில்ல.
பாதாள சரி
ஏய் அனைவருமே சிறைபிடித்து விட்டவல்லவா?
அனைவரும்
இந்த செய்தியை என்னுடைய அண்ணனிடத்திலே கூற வேண்டும். புறப்பட்டு வா.
என்னடா இது? எரிகண்டனும் யமகண்டனும் தேவர்களை பகை கொள்ளாமல் வாழ்ந்து வந்தார்கள். தற்போது ஓடி வந்து அனைத்து லோகத்தையும் கைப்பற்றி விட்டேன், வைகுந்தமும் வேண்டும் என்று என்னிடத்தில் எடுத்துரைக்கின்றான் என்றால் இவ்வளவு ஆணவம் எப்படி வந்தது என்று கேட்டதற்கு நாங்களோ வரம் பெற்ற வல்லமைசாலிகள் என்று என்னிடத்திலே உரைக்கின்றான். எப்பேற்பட்ட அவதாரங்களாம் எடுத்து எத்தனையோ அசுராதி கூட்டங்களை அழித்தவன் நான். அப்படி இருந்தாலும் அவன் வரம் பெற்று விட்டு விட்டேன் என்று என்னிடத்தில் எடுத்துரைக்கின்றான். என்னுடைய மைத்துனனாக விளங்கக்கூடிய சிவன், அதுக்கு அடுத்தது சிவனின் இடபாகத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய தங்கை, இவர்கள் இருவரில் யாராவது ஒருவர் தான் அரக்கனுக்கு வரமதை கொடுத்திருக்க வேண்டும். முதலில் என்னுடைய தங்கையை சந்தித்தால் இதற்கான மார்க்கம் கிடைக்கும். தற்போதைய தங்கையை சந்திக்கின்றேன். தங்கா,
ஆமா, எரிகண்டாசுரன் யமகண்டாசுரன் இருவருக்கும் வரத்தை அளித்து விட்டேன். இருந்தாலும் இப்பொழுதே சென்று என் நாடு இடராகத்தில் சேரப்போகின்றேன். ஆகட்டும், வருகின்றேன். அண்ணா நாராயணா கோவிந்தா பக்தவத்சலா பரந்தாமா கந்தனந்தா அண்ணா, என்னண்ணா?
எம்மா எம்மா, நீ இத்தனை நாமதேயத்தை எடுத்து என்னை கேலி கிண்டல் செய்கின்றாயா, அல்ல அண்ணன் எடுத்த அவதாரத்தை பற்றி நீ பேசுகின்றாயா? எனக்கு ஒன்றும் புரியவில்லை.
உண்மைதான் அண்ணா.
தங்கா, உடன் பிறந்த அண்ணன் ஓடி வருகின்றேன். அன்று செந்தாமரை மலர் போல் இருக்க வேண்டிய என்னுடைய முகமானது வாட்டி வதங்கி காணப்படுகின்றது.
உண்மைதானே
இதையெல்லாம் கேட்கவில்லை. அண்ணா பரந்தாமா கோவிந்தா என்று பல்வேறு நாமதேயத்தை உரைக்கின்றாயே, இந்த அண்ணனின் முகம் வாட்டத்துடன் இருப்பதற்கான காரணத்தை கேட்க மாட்டாயா?
அண்ணா. காரணத்தை கேட்பது என்ன? முக்காலத்தை உணர்ந்தவன் நான்.
அப்படியா?
நடந்தது, நடக்க போவது, இனி நடக்க இருப்பது முக்காலத்தை உணர்ந்தவன் நான். இருந்தாலும் உங்களுக்கு ஏன் அண்ணா இப்பேற்பட்ட நிலைமை?
தங்கா, எவரோ பூலோகத்தில் பிறந்தவன் இரு அரக்கர்கள் மிகுந்த அவரை கோட்டை ஆண்டு வந்தார்கள். எரிகண்டனும் யமகண்டனும் ஓடி வந்தார்கள்.
உண்மைதானே?
அனைத்து லோகத்தையும் சாட்டை கொண்டு வேட்டையாடி எங்களை பாதாள சிறையிலே அடைத்து விட்டான். கேட்டதற்கு தற்போது இவ்வளவு வல்லமையும் வலிமையும் உனக்கு எப்படி வந்தது என்று கேட்டதற்கு நாங்களோ வரம் பெற்றவர்கள் என்ற இடத்தில் ஆணவத்துடன் எடுத்துரைக்கின்றான்.
ஓ,
இந்த உலகத்திலே வரமதை கொடுப்பது இரண்டு பேர்கள் தான். எப்பேற்பட்டவர்கள்? உன்னுடைய கணவன், அதை தவிர்த்தால் நீ, உங்கள் இருவர் தான் அரக்கர்களுக்கு வரமதை கொடுப்பது, தேவர்களுக்கு இன்னலை நேர்விப்பீர்கள்.
உண்மைதான்
அப்படி இருக்கும்போது இந்த தினத்தில் அவன் வரம் பெற்றுவிட்டேன் என்று என்னிடத்திலே எடுத்துரைக்கின்றான் என்றால் அவனுக்கு வரமதை கொடுத்தது யார் என்று இந்த அண்ணனுக்கு தெரிய வேண்டும்.
அண்ணா. அண்ணா, தவறா நினைக்க வேண்டாம். ஏன் தெரியுமா? அவர்கள் இருவருக்கும் வளர்த்து அழைத்தது நான் தான்.
என்ன அம்மா இது, ஒரு அண்ணன் அடிக்கிறதுக்கு அம்மா வரத்தை கொடுப்ப?
உங்களை அடிப்பதற்காக துன்புறுத்துவதற்காக அப்பேற்பட்ட வரத்தை அளிக்கவில்லை.
சரி
என்னையே வேண்டி சொல்லுதா எப்பவுமே நான் வரத்தை தட்டாமல் இருக்கக்கூடியவர். அதனால் வரத்தை நான் அழித்து விட்டேன் அண்ணா,
தங்கா, அரக்கர்களாக பிறந்திருந்தாலும் தேவர்களை பகை கொள்ளாமல் வாழ்ந்து வந்த காரணத்தினால் நீ கேட்ட நரபலியை உனக்கு அவன் வேண்டியதை கொடுத்தான். ஆகையால் அவனுக்கு நேரிலே காட்சியை கொடுத்து அவனுக்கு வரமதையும் கொடுத்து விட்டாய்.
கொடுத்து விட்டேன்.
சரி, அரக்கர்களாக பிறந்தவர்கள் இந்த மண்ணுலகிலே வாழ்வதற்கு இடம் இருக்கக்கூடாது. ஏன் தெரியுமா?
ஐயா, ஏன் அண்ணா?
தற்போது ஓடி வந்த மும்மூர்த்தி தேவர்களையும் சாட்டை கொண்டு வேட்டையாடி பாதாள சிறையிலே அடைத்து வைத்து விட்டான் என்றால் தற்போது எங்களுக்கு ஏற்பட்ட நிலைமைவோ என்றாவது ஒரு நாள் இந்த தங்கை உலகம் தோன்றாமல் தோன்றிய ஆதி சக்தி உனக்கே ஏற்படலாம். ஆகையால் நீ சென்று அவனை அழித்து விட்டு வர வேண்டும்.
ஆகையால் அப்படியா? ஆகட்டும் அண்ணா, நீங்கள் உரைத்தவாறு இப்போதே அவர்கள் அழைத்து செல்கிறேன்.
அப்படியாகட்டும். வெற்றியோடு
வாழுகின்ற தேவர்கள்.
ஆக்கிரமித்து வாழுகின்ற தேவர்களும் கர்வமோ ஓடி வந்து அனைத்து தேவர்களையும் சிறைபிடித்து விட்டேன் அல்லவா? இந்த செய்தி என்னுடைய அண்ணனிடத்தை கூற வேண்டும். அப்படி கூற வேண்டும் என்று பார்த்தால் தேவர்கள் அனைவருமே என்னை கண்டு பயந்து ஓடுகின்றார்கள். அவர்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து விட்டால் எங்களுக்கு தான் ஆபத்து. ஆகையால் அவர்களை ஒன்று சேர விடக்கூடாது. அந்த தேவர்களை தேடிக்கொண்டே செல்ல வேண்டும். அதே தேவர்களே வாருங்களே. தாயே வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும் தாயே. அம்மா, எங்களுக்கு வரமதை அளித்த தாங்கள் இப்போது என்னை நாடி தேடி ஓடி வந்திருக்கிறீர்களே, என்ன காரணம்?
யமகண்டாசுரா, அந்த சிரத்தை ஆளக்கூடியவனா என்னிடத்தில் வரத்தை பெற்றுக்கூடிய வரத்தை பெற்று மும்மூர்த்தி தேவர்கள் அனைவருமே தாட்டை கொண்டு வேட்டாடி பாதாள இருக்கின்றையே.
உண்மை.
அதனால் நான் கொடுத்த வரத்தை வைத்து உன்னை அழிக்கப் போகின்றேன்.
அதனால யாரு என்னை அழிக்க உன்னால் முடியுமா?
தெரியுமா?
ஏய், உட்கார்ந்தால் மணிகளை பற்றி எழக்கூடிய பொம்பளை பட்ட சிரிக்கு நின்றபடி சிறுநீர் கழிக்கக்கூடியவள் உன்னால் எனக்கு மரணமா? முடிந்தால் வாடி பார்க்கலாம்.
பார்க்கலாமா?
வாடி அடி வாடி வாடி சும்மா விளையாடி பார்க்கலாம். பங்கமாக இருந்தால் மோதிய பார்க்கலாம்.
யமகண்டாசுரனை அழித்து விட்டேன். இருந்தாலும் என்னுடைய அண்ணன் அந்த யமக எரிகண்டாசுரன் இருக்கின்றான், அவன் அழிக்கின்றேன்.
தங்கா, சென்றாய் அவனை அழிப்பதற்காக அழைத்து விட்டாயா?
பாருங்கள் அண்ணா, நீங்கள் உரைத்தவரே அந்த யமகண்டாசுரனை அழித்து விட்டேன். இருந்தாலும் அவனுடைய அண்ணன் அந்த எரிகண்டாசுரனை அழிக்கப் போகின்றேன்.
தங்கா, நீ யமகண்டாசுரனை அழித்திடுவாய் என்பது எனக்கு முன்பதாகவே தெரியும்.
அப்படியா?
எப்படி தெரியுமா? அரக்கர்களாக பிறந்தவன் அவன் உன்னிடத்தில் எப்பேற்பட்ட வரமதை கேட்டான். இந்த படந்ததோர் உலகத்தில் எந்த ஒரு ஆண் வர்க்கத்தாலும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்று பெண்மையை பற்றி இழிவாக பேசிய காரணத்தால் அவன் பெண் மகளாக அழிய வேண்டும். நீ என்னிடத்தில் உரைத்தாயே, உன் காலத்தையும் அறிந்தவள் இந்த தங்கை என்று. அந்த முக்காலத்திற்கும் முழு மூல காரணமாக விளங்குபவன் இந்த அண்ணன்.
உண்மைதான் அண்ணா. ஆமாம் அண்ணா.
ஆகையால் நீ கொடுத்த வரமதை அறிந்தேன். பெண்மையால் அவன் சாக வேண்டும் என்பதற்காக உன்னை அனுப்பினேன்.
அவனை அழித்து விட்டாய். இருந்தாலும் எரிகண்டாசுரனை அழிப்பதற்காக நீ செல்கின்றாயே, நீ சென்றால் அவனை அழிக்க முடியாது.
இருந்தாரா? ஆமாம் அண்ணா. எப்படி அண்ணா?
ஏன் தெரியுமா?
ஏன்?
அவன் எப்பேற்பட்ட வரமதை உன்னிடத்திலே பெற்றான். இந்த படந்ததோர் உலகத்தில் எந்த ஒரு யோனியின் திறமாக பிறக்காத ஆண் மகனால் எனக்கு மரணம் வேண்டும் என்று உன்னிடத்தில் கேட்டான் அல்லவா?
ஆமாம் அண்ணா.
அப்பேற்பட்ட வரத்தை கொடுத்து விட்டாய். நீ சென்றால் அவனை அழிக்க முடியாது.
அப்படின்றால் அவனை யாரால் தான் அழைப்பது?
அவனை அழிப்பதற்கு ஓர் மார்க்கம் இருக்கின்றது.
யாரு மார்க்கம் அண்ணா?
யார் தெரியுமா? உன்னுடைய இளைய மகன் இருக்கின்றானே முருகன்.
ஆமா
முருகனை அனுப்பினால் அவனை எளிதில் கொன்று விடுவான்.
அப்படியா?
எத்தனையோ அசுராதி கூட்டங்களை அழித்தவன் உன்னுடைய மகன் முருகன். அப்படி இருக்கும்போது உன்னுடைய முருகனை அழைத்தால் அவன் அழித்து விடுவான்.
ஆகட்டும் அண்ணா, இப்பொழுதே சென்று என் மகன் முருகனை கண்டேன். முருகா!
ஏ முருகா!
பின்னோடி விளையாடு வேங்கடவா, விளையாடவா,
விண்ணோடு விளையாடும் வேங்கடவா, விண்ணோடு நீ வந்து விளையாடவா, விண்ணோடு விளையாடும் வேங்கடவா.
பின்னோடி விளையாடு வெங்கடவா, என்னோடு நீ வந்து விளையாடவா, பின்னோடி விளையாடு வெங்கடவா. ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், ஏழு பரங்களாய் பாட கண்டேன்.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன் வேங்கடவா, வேங்கடவா.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், ஏழு பரங்களாய் பாட கண்டேன். அன்று முதல் இன்று வரை ஆசை கொண்டேன்,
அன்று முதல் இன்று வரை ஆசை கொண்டே,
அன்று முதல் இன்று வரை ஆசை கொண்டேன். அதை நான் இன்று நான் பாட வந்தேன்.
அதை நான் இன்று நான் பாட கண்டேன். விண்ணோடு விளையாடும் வேங்கடவா, நீ என்னோடு நீ வந்து விளையாடவா, விண்ணோடு விளையாடும் வேங்கடவா.
திருவேங்கடவா.
வணக்கம். இந்த மயிலப்பகுதியிலே கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், ஆறுமுகன், குகன், சண்முகன் என பல நாமதங்களை பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருந்தபோது என் அன்னை அழைத்த உத்தரவு. அம்மா
மகனே முருகா, அது விநாயகர் அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன அம்மா?
மூலத்தில் இருக்கின்றார்களே இருக்கின்றார் என்னையே கோரி புரிந்ததா?
அப்படியா?
அவர்கள் இருவருக்கு நான் வரத்தை அளித்து விட்டேன்.
பணத்தை கொடுத்தீர்களா?
இருந்தாலும் அந்த வரத்தை வைத்து மூர்த்தி தேவர்கள் தேவர்கள் என்று சொல்லக்கூடிய அனைவரும் சாட்டை கொண்டு வேட்டையாடி விட்டார்கள்.
அதற்காக உண்மைதான் வேட்டையாடிவிட்டார்கள்.
இருந்தாலும் அதை என்னுடைய அவன் கொடுத்த வரத்தான் அந்த எமிகண்டாசன் அழைத்து விட்டேன்.
இருந்தாலும் அழைத்துட்டீர்களா?
இருந்தாலும் அந்த எரிகண்டாசன் இடத்தில் எப்பேற்பட்ட வரத்தை வாங்கினார்?
இருந்தாலும் எப்பேற்பட்ட வரத்தை பெற்றான்?
எந்த ஒரு யோனி வழியாக அழிவு நேர வேண்டும் என்று வரத்தை பெற்றார்.
உண்மைதான்.
இருந்தாலும் என்னால் அப்பேற்பட்ட அழிக்க முடியாது.
இருந்தாலும் முடியாதா?
இருந்தால் அவனை அழிப்பதற்கு உன்னால் மட்டும்தான் முடியும்.
இருந்தாலும் அழிப்பதற்காக என்னால் முடியுமா?
ஆமா, ஆகட்டும்
இப்போதே சென்று வருகிறேன் அம்மா. இப்போதே அந்த இரண்டா சுனை அழைத்து விட்டு வருகிறேன் அம்மா.
ஆகட்டும், சென்று வெற்றியோடு திரும்பி வா.
அடே எரிகண்டா சூரா,
என்னுடைய தம்பி சென்றவன் இதுவரைக்கும் தேவர்களை சிறை பிடித்து வரவில்லை. சென்ற தம்பிக்கு என்ன ஆனது என்று ஒன்றுமே புரியவில்லை. சென்று பார்க்கின்றேன், தம்பியை அழைத்து வருகின்றேன். தம்பியே, தாய், நான் செல்கின்ற பாதையை குறித்தது மட்டுமல்லாமல் எனக்கண்டு என்னுடைய நாமதயத்தை உரைக்கின்றாயே சிறு பாலகன் யாரடா?
அடே எரிகண்டா சூரா, உண்மைதான். என்னை பொறுத்த நேரம் என்று தெரியவில்லையா?
யாரே
கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், ஆறுமுகன், சண்முகன் என பல நாமதங்களை பெற்றவன்.
அந்த காரணம் யாரு?
உன்னை அழிப்பதற்காக நான் தான்.
நீயா?
உண்மைதான்.
அடா பாவிடாய், வரம் பெற்ற வரப்பிரசாதினான் என்னை கண்ட அனைத்து தேவர்களும் யார்? மும்மூர்த்தி தேவர் மட்டுமல்லாமல் 33 கோடி தேவர்கள் அனைவருமே ஓடி ஒழிகின்ற சமயத்திலே பார்ப்பதற்கு பால் மனம் மாறாத சிறு பிள்ளையாக தெரிகின்றாய்.
அப்படியா? உண்மைதான்.
உன்னால் என்னை அழைக்க முடியுமா?
நீ வரம் பெற்றாயே, எப்பேற்பட்ட வரம் பெற்றாய்?
எந்த ஒரு யோனியின் வழியாக பிறக்காத ஆண்மகனால் மரணம் ஏற்பட வேண்டும் என்ற வரம் அது பெற்றவன்.
அப்படியா? நான் எப்படி பிறந்தவன் தெரியுமா?
எப்படி?
ஆதிசி உன் நெத்தியில் ஜோதியாக பிறந்தவன் நான். உண்மைதான்.
அம்மா பையன் அந்த ஆதி சிவனாலே என்னை அழிக்க முடியல, நீ என்னடா செய்ய முடியும்?
என்னால் உன்னை அழிக்க முடியும். உண்மைதான்.
பார்ப்பதற்கு பாவமாக தெரிகின்றது.
அதற்காக
உயிர் பிச்சை அளிக்கின்றது, ஓடி பிழைத்து விடு.
எனக்கு உயிர் பிச்சை நீ அளிக்கிறாயா?
ஆமாண்டா.
உனக்கு உயிர் பிச்சை நான் அளிக்கிறேன். வேண்டும் என்றால் என் பாதம் பணிந்து ஓடிவிடு.
செல்ல முடியுமா முடியாதா?
முடியாதடா சமருக்கு.
சமரிக்க தயார்.
பாடலா உடை
அந்த
நீயா அதை எதிர்த்திட என்னிடம் ஆணவம் கொள்ளாத எண்ணி உதைப்பேன் என் முன்னே நின்றாலே. எதிர்த்திட என்னிடம் ஆணவம் கொள்ளாத எண்ணி உதைப்பேன் என் முன்னே நின்றாலே. குடிக்காத என் முன்னே கோபங்கள் கொள்ளாதே, குடிக்காத என் முன்னே கோபங்கள் கொள்ளாதே. எப்படியா ஒன்று என் அன்னை உரைத்த பிரகாரம் அந்த எரிகண்டாசுரனை அழைத்து விட்டேன். அம்மா
மகனே முருகா, நான் உரைத்தவாறு அந்த எரிகண்டாசுரனை அழைத்து விட்டாயா?
அம்மா, உண்மைதான் அழைத்து விட்டேன் அம்மா.
ஆகட்டும், இருந்தாலும் இப்பொழுது நீ சென்று பக்தர்களுக்கு காட்சியளிடா.
இருந்தாலும் சென்று சென்று வருகிறேன் அம்மா, சென்று வருகிறேன்.
ஆகட்டும், சென்றுவா. ஆமா, எரிகண்டாசுரன் யமகண்டாசுரன் இருவரையும் அழைத்து விட்டேன். இப்பொழுதே சென்று என் நாடு இடராகத்தில் செல்கின்றேன். ஓம் சக்தி.
பேரன்பு கொண்ட நாடக கலை ரசிகர்களே, இந்த தொழில்பேடு கிராமத்திலே கன்னியம்மனுக்கு திருவிழாவை பெருவிழாவை செய்து விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் செஞ்சிக்கோட்டை இளைஞர்கள் இணைந்து நடிக்கும் இளஞ்சிட்டு நாடக மன்றத்திற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இன்று இரவு நடைபெற்ற நாடகம் எரிகண்டாசுரன் யமகண்டாசுரன் அல்லது அம்மன் திருக்காட்சி இக்காட்சியோடு நிறைவேறுகின்றது. இது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு மேடை அலங்காரம், ஒலியும் ஒளியும் உணவு ஏற்பாடு செய்து கொடுத்த அனைத்து அன்பார்ந்த உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. அது மட்டும் முடியாது, காலை தரிசனம், கடவுள் தரிசனம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று உரைப்பார். இதுவரை எத்தனையோ தவறுகள் செய்திருக்கலாம். நாம் செய்த தவறுகள் அனைத்தும் இந்த மேடையோடு தொலைந்து போகட்டும் மனதார நினைத்து அம்மன் அருள்வாளிக்கிருக்கின்ற அம்மன் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கோவிந்தா கோவிந்தா சரணம் ஆஞ்சநேயா ராமஜயா சரணமையப்பா அரோரா.
பெருமாளே, பெருமாளே போயிட்டானா?